ரூபாய் 100 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 100 கேஸ் விலை குறைக்கப்படும். அந்த 100 ரூபாயே கேஸ் விலையை குறைக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து வக்கு இல்லை. இந்த தடவை மறுபடியும் 500 ரூபா குறைப்பாங்களாம்.
சமூக ஆர்வலராக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து நல்ல கருத்துக்களை கொடுத்திருந்த திரு நீட் நாராயணன் ஏன் முழு நேரம் இந்த அரசியல் விமர்சகராக மாறுறாருன்னு தான் ஒரு சிந்தனையாக இருக்கு.
ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் உன் பிள்ளைகளை கொண்டு போய் நீயே பிரைவேட்ல சேர்க்கிறேன்னா அப்ப நீ எடுக்கிற பாடத்து மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அனிதா பிளஸ் 2ல 89%, அந்த 89% எடுத்த மாணவியால நீட் எழுதி பாஸ் பண்ண முடியல, ஃபெயில் ஆகி அதை தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு இவ்வளவு தூரம் பேசுற நீ பிரைவேட் ஸ்கூல்ல சிபிஎஸ்சி சிலபஸ்ல படிக்கிற ஒரு 60% எடுக்கிற ஸ்டூடெண்ட் கூட நீட்டை எழுதி பாஸ் பண்ணிட்டு ஈஸியா உள்ள போறான்.
அனிதா
இப்போ புதிய கல்வி முறை கூட வருது. எதுக்காக இங்க எதிர்க்கிறாங்க? அதுல ஹிந்தி இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக. நான் ஆரம்பத்திலே அதை சொல்லிட்டேன். இவங்க நடத்துற அத்தனை ஸ்கூல்லையும் ஹிந்தி இருக்கு. உன் குடும்பத்துல இருக்கிறவன் மொத்தம் எம்பி ஆகி டெல்லிக்கெல்லாம் போகணும். இங்க இருக்கிறவன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே குண்டு சட்டியில குதிரை ஓட்டணும், உங்க பேச்சை கேட்டுட்டு இருக்கணும்.
ஹிந்தி வேணான்னு சொல்ல, ஹிந்தி திணிப்பு தான் வேணான்றாங்க சார்.
அதை தான் நான் சொல்றேன். திணிப்புனா என்ன அர்த்தம்? அப்போ உழைக்கிறவன் மாடாட்டம் உழைச்சிக்கிட்டு அந்த 2000 ரூபா 1500 ரூபா நீங்க போடுற எலும்பு துண்டை வாங்கிட்டு போற கேஸாதான் மக்களை நீங்க பாக்குறீங்க. நீட்டை பத்தி நான் நீட்டு வேணும்ட்டு ஆதரிச்சு நான் பேசியிருந்தனால பிஜேபி சப்போர்ட்டுன்னு இவங்க எப்படி சொல்லலாம்? அப்ப நீட்டை யார் கொண்டு வந்தது?
இதே காங்கிரஸ் கட்சி தான்,
காங்கிரஸ். வாதாடின வக்கீல் யாரு?
நளினி சிதம்பரம் அவர்கள்.
அப்ப அவங்களுக்கு தான் சப்போர்ட்டுன்னு அர்த்தம்.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர், ஒரே வீடியோவில் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆன மாதிரி இந்த நீட் என்ற ஒரு காணொலி மூலமாக உலகம் முழுக்க ரொம்ப பாப்புலரான ஒரு மனிதர். இவரை வந்து பட்டி தொட்டிலாம் வந்து ரீச் ஆனக்கூடிய அந்த ஒரு வீடியோவானது இன்னும் ஒரு பேசும் பொருளாக இருக்குது. ஸோ அந்த நீட் நாராயணன் தான் இன்றைக்கி நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நல்ல விஷயம். ஒரு சாமானியனாக இருந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து எல்லா இடத்துலையும் தைரியமாக வந்து எடுத்து வைக்கிறீங்க. கடந்த சில மாதங்களாக வந்து நிறைய யூடியூப் சேனல்லையும் சில டிவி சேனல்லையும் உங்களை பார்த்துருக்கேன். உங்களோட கருத்துக்களை வந்து ரொம்ப ஆணித்தரமாக எடுத்து வைக்கிறீங்க. வாழ்த்துக்கள். தொடர்ந்து தங்களுடைய சேவை தொடர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
ரொம்பவும் நன்றி, ரொம்பவும் நன்றி.
முதல் கேள்வியே உங்ககிட்ட இதுதான். நீட்டுக்காக வந்து ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு காணொலி ஒன்று கொடுத்தீங்க. அதுக்கு அடுத்தபடியாக சிஏக்கு ஒரு விழிப்புணர்வு காணொலி கொடுத்தீங்க. நீட்டை விட சிஏ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போச்சு. But at the same time அந்த சிஏவோட காணொலி வந்து நிறைய பேருக்கு போய் சேராதபடி பார்த்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு சேனலை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, பார்த்தேன். இப்போ அடுத்தபடியாக திடீரென்று 2024 தேர்தலை பற்றி எல்லா டிவி சேனல்லையும் பேசுகிறீங்க. என்ன விஷயம் சார்? ஏன் திடீர்னு இப்போது தேர்தல் நோக்கி பயணிக்கிறீங்க?
அதாவது இது வரைக்கும் காமராஜருக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த ரெண்டு கட்சியை மாறி மாறி பார்த்துட்டோம். இதனால மக்களுக்கு வந்து எந்த வித பிரயோஜனமும் இல்லாம தான் இது வரைக்கும் இன்னைக்கும் மக்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் நீங்க போனாலும் காசு கொடுக்காம எதுவும் நடக்க மாட்டேங்குது. ஆனா அதே அந்த பொலிட்டீஷியன் சப்போர்ட் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்குது. இல்லாதப்பட்ட மக்களுக்கு வந்து அங்க வந்து எந்த வித இதுவும் கிடையாது. அதாவது இப்ப கிராமத்துல இருக்கிற மக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஊர் உள்ள நடக்கிறது ஒண்டி தான் தெரியும். இந்த வெளியில நடக்கிற நடப்புகள் அவங்களுக்கு இன்னும் தெரியாது. அந்த பேசிக்ல இவங்க இங்க இருக்கிற இந்த திராவிட மாடல்கள், திராவிட கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய மைண்டை வந்து டைவர்ட் பண்ண விடாம எதையாவது ஒண்ணு சொல்லி குட்டி குழப்பி பாரு, வெளியில வந்தாதான் அவங்களுக்கு தெரியும். அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி மீடியாக்கள் மூலமா விளக்கமா எடுத்து சொன்னா தான் கவர்மெண்டோட குறை என்ன, என்ன தப்பு செஞ்சிருக்குன்றது கிராம மக்களுக்கு தெரியும்.
என்ன தப்பு பண்றாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க சார்?
அதாவது இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து திமுக தேர்தல் அறிக்கையை நீங்க பார்த்திருக்கலாம்.
ஆமா.
அதுல என்ன சொல்லப்பட்டிருக்காருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா 500 ரூபா கேஸ் விலையை குறைப்போம்னு ஒரு இது கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
போன 2022 சட்டமன்ற தேர்தலும் போதே என்ன சொன்னாரு? ரூபாய் 100 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 100 கேஸ் விலை குறைக்கப்படும்னாரு. அந்த 100 ரூபாயே கேஸ் விலையை குறைக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து வக்கு இல்லை. இந்த தடவை மறுபடியும் 500 ரூபா குறைப்பாங்களாம். இப்ப அடுத்த தேர்தல் போச்சுன்னா என்ன சொல்லுவாரு இவரு?
இதை பத்தி தான் நான் வந்து திமுக சார்ந்த ஒரு முக்கிய நிர்வாகியோடு கலந்து பேசணும் இதே விவாதத்தில். அப்போ என்ன சொன்னாருன்னா, பெட்ரோலியம் துறை சார்ந்த ஏஜென்சி மூலமாக இவங்க வந்து சென்ட்ரலில் இவங்களுடைய கூட்டணியை சேர்ந்த இந்திய INDIA என்ற கூட்டணியை சேர்ந்த நபர் வந்து பதவி ஏற்றாருன்னா அவங்க கிட்ட ப்ரெஷர் கொடுத்து அந்த பெட்ரோலியம் ஏஜென்சி கிட்ட சொல்லி இந்த 500 ரூபான்ற ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதி தான் கொடுத்துருக்கோமே தவிர 500 ரூபாய் நாங்கள் குறைச்சி காமிப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
அது தவறான பதில் சார். இது குழப்பறதுக்கான பதில், புரியுதுங்களா? அங்க வந்து எந்த அளவு கச்சா எண்ணெய் விலை ஏறுது இறங்குறது அதை வச்சுதான் ரேட்டு பிக்ஸ் ஆகுது.
உண்மை.
இவங்களுக்கு வேண்டிய ஆளுங்க அங்க இருந்தா நாங்க ப்ரெஷர் கொடுப்போம்னா அப்போ உங்களுக்கு வேண்டி அவன் செஞ்சு முடிச்சிருவானா? மற்ற மாநிலத்தில் சும்மா இருப்பானா? அதனால இது நடக்காத காரியம்.
அவர் ஆல் ஓவர் இந்தியா தானே குறைக்கப்படும் சொல்லி போடுறாரு. அதே மகளிர் உரிமை தொகையும் ஆல் ஓவர் இந்தியா தானே கொடுக்க போறேன்னு சொல்றாரு.
இது மகளிர் உரிமை தொகை எவ்வளவு சொல்லியிருக்கார் ராகுல் காந்தி?
சார், ராகுல் காந்தி சொல்ல இப்போ இருக்க நம்ம முதல்வர் சொன்னது தமிழ்நாட்டில் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆல் ஓவர் இந்தியா வரும்போது 1500 ரூபாய் கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க.
முதல்வர் சொன்னார் ஆல் ஓவர் இந்தியா சொல்லியிருக்காங்க. இவர் தான் அந்த வார்த்தையை சொல்றாரே தவிர மத்த இவர் இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் யாருமே நான் அதை பத்தி வாயே திறக்கலையே. ஏன்? ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு அங்கேயே தெரியும் நல்லா. அதாவது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் வந்து அவங்களுடைய இதுவை தான் பார்த்துக்கிறார். இந்தியா கூட்டணி வராதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் நிதிஷ்குமார் ஃபர்ஸ்ட் எஸ்கேப்.
இப்ப இத்தனை நாளா ஒரு கெஜ்ரிவால் எடுத்துக்கோங்க, காங்கிரஸ்க்கு எதிராக தானே இருந்தார் டெல்லியில. இப்ப இந்த தேர்தலில் வந்து ஏன் கெஜ்ரிவால் காங்கிரஸ் கூட கூட்டணின்னு சொல்றாரு?
சார், அவர் தான் இப்போ வந்து உள்ள வச்சாச்சுங்களே.
உள்ள வச்சாச்சு வேற. அந்த கூட்டணி அமையறதுக்கு என்ன காரணம்?
பிஜேபி எதிர்ப்பு அரசியல், அது மட்டும் அல்லாமல்
எதிர்ப்பு அரசியல் மட்டும் கிடையாது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்லிமெண்ட், பாராளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அங்க வந்து பிஜேபி தான் ஜெயிக்கும் எப்போதுமே.
ம்.
சட்டமன்ற தேர்தல் வரும்போது கெஜ்ரிவாலை ஜெயிக்க வைப்பாங்க.
ம்.
Because they are in Delhi, they are all educated persons.
ம்.
இது ரெண்டு தான் மாறி மாறி வந்திருக்கு. இப்ப ரெண்டு தடவையும் அங்க வந்து மேல இடத்துல பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு. சோ இந்த ஹேட்ரிக் வந்துடக்கூடாது பிஜேபின்றதுக்காக சுயநலத்தோட காங்கிரஸ் கூட்டணியில சேர்த்திருக்காரு.
ம். இது உங்களோட பார்வை.
பார்வை இல்லை, இதுதான் உண்மை.
ம்.
அப்படி கெஜ்ரிவால் பவர் இருக்கிறவரு, உண்மையிலே நல்லா சிந்திக்கிறவரு, உண்மையிலே காங்கிரஸ் இவர் வந்து வேண்டான்னு உள்ள டெல்லி உள்ள நுழைய விடக்கூடாதுன்னு நினைக்கிறார். அப்ப அவங்க ஓட்டு வண்டி இவர் எதுக்கு கேட்கிறாரு?
Correct sir. இது ஒரு பார்வையாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எலெக்ஷன் நேரத்தில் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி பிஜேபி பஞ்சாபில் தனியாக களம் காண்கிறது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்கே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பஞ்சாப்ல போய் பிரச்சாரம் பண்ண போயிடாரோன்றதுக்காக இந்த முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் இந்த வேலையெல்லாம் நடந்திருக்குமோ
அரெஸ்ட் நிச்சயமா கிடையாது. ஏன் சொல்றேன்னா, அவங்க சொல்லுவாங்க, அரசியல்ல இருக்கிறவங்க வந்து என்ன வேணா பேசுவாங்க.
அப்படின்னு சொல்லி அரசு உணர்வுகள் சொல்றாங்க.
But we want to think that அமலாக்கத்துறை இது வரைக்கும் 8 தடவை சம்மன் அமைச்சிருக்கு.
ரைட்டுங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறோம் சார். 8
ஒரு சிஎம் பவர்ல இருக்கிற நீ you want to respect that, respect the rules and regulations.
order உண்மை.
8 தடவை சம்மன் அனுப்பி நீ என்ன சொல்றது, நான் என்ன வருது, நான் போக முடியாது அப்படின்னா 9வது தடவை சம்மன் பண்ணி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இதை வந்து மத்திய அரசாங்கத்தை நம்ம வந்து பலன் சொல்ல முடியாது.
ம்.
அப்ப ஓ மேல தப்பு இருக்குல்ல, அந்த தப்பை நீ ஏன் செஞ்ச?
ம்.
இப்ப 2 தடவை 3 தடவை சம்மன் அமிச்சா 4வது தடவை போய் சரண்டர் ஆயிட்டா எந்த வித பிரச்சனையும் இல்லை சார்.
இப்போ ம்.
8 டைம்ஸ் அமிச்சிருக்கான் அவன். அவனுடைய ரூல்ஸ் படி 3-4 தடவை தான் அனுப்புவான், 5வது தடவை அவன் ஆக்ஷன் எடுத்துருவான். ஆனா இவருக்கு வந்து 8 தடவை சான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஏன் கொடுத்தாங்க?
கொடுத்து ஏன் கொடுத்தாங்கன்றதை விட ஒரு சீஃப் மினிஸ்டர் அவர் அவ்வளவு சீக்கிரம் கை வைக்க கூடாதுன்ற அந்த எய்ம்ல தான் கொடுத்தாங்க, தேர்தல் நேரம்ட்டு.
ம்.
ஆனா இவர் ஓவரா போகவே தான் அரெஸ்ட் வரைக்கும் போயாச்சு.
அரசு வரைக்கும் போச்சு. ரைட். இது ஒரு பக்கம்.
இதை வந்து அரசியல் ரீதியா நம்ம பார்க்க கூடாது.
ம்.
இப்ப ஜாமீன் மனு இது பண்ணியிருக்காரு, கேட்டிருக்காரு, எப்படியும் அவருக்கு வந்து இந்த கேஸ் எப்படி ஜாமீன் கிடைச்சிடும்.
ரைட். இது ஒரு பக்கம் ரூட்டம் சார். இப்போ திடீர்னு ஒரு சமூக ஆர்வலராக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து நல்ல கருத்துக்களை கொடுத்திருந்த திரு நீட் நாராயணன் ஏன் முழு நேரம் இந்த அரசியல் விமர்சகராக மாறுறாருன்னு தான் ஒரு சிந்தனையா இருக்கு.
அதாவது அரசியல் விமர்சகர்னா வந்து இந்த நேரத்துல திடீர்னு நான் மாறல.
அதாவது நான் சாதாரண நேரத்துல இருக்கும்போது இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து யாரும் என்னை அணுகலை.
ம்.
இல்லைன்னா அங்க நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையும் பத்தி நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். நான் ஃபர்ஸ்ட் இதை வந்து அந்த நீட்டை பத்தி பேசும்போது கூட லவ்வை பத்தி கேட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
நான் ஒரே வார்த்தை சொன்னேன், love is not the heart of the life, it is only the part of the life. எதுக்குன்னு கேட்டாரு. சார், பிறக்கும் போது வந்து நம்ம அப்பா அம்மாவை தான் சார், நம்ம லவ் பண்றது அப்பா அம்மாவை தான் சார்.
உண்மை.
18 வயசுக்கு மேல நடுவுல ஒரு பொண்ணு மேல வர்றதுக்கு பேரு தான் காதல்.
ம்.
ஸோ அது வாழ்க்கையின் ஒரு பகுதி. That is a part, that is not the heart.
ம். ம்.
அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி
ஆனா பாட்டுனா கூட ஹார்ட்ல இருந்து தானே சார் வருது அந்த பாட்டு.
ஹார்ட்ல இருந்து வருதுன்னா முதல்ல ஹார்ட்ல இருந்து எந்த பார்ட் வந்தது? அப்பா அம்மான்ற அந்த பாசம் தானே முதல்ல வந்தது.
அப்பா அம்மா. உண்மை, அதுவும் உண்மை சார். ஒரு ஒரு வயதுக்குரிய ஒரு பக்குவம் வரும்போது அதன் மீது ஒரு நாட்டம் வருவதால் அந்த நாட்டத்தை நோக்கி போகிறது தான் மனித இயல்பு.
பட் அந்த பார்ட்ல வந்து நீங்க சொல்ற அந்த பார்ட்ல வந்து there is no sincerity, 50% sincerity இல்லையே.
அப்போ
இந்த இப்ப நான் இந்த இதுவை பேசும்போது அதுக்கு முதல் நாள் சென்ட் தாமஸ் மவுண்ட்ல லவ் பண்ண பையன் வந்து பொண்ணு பேசலன்றதுக்காக ரயில்வே ஸ்டேஷன்ல தகராறு பண்ணியிருக்கான்.
ம்.
இந்த நியூஸை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
தகராறு பண்ணி ரயில்வே ஸ்டேஷன்ல இது பண்ணி நான் உன் கூட வேலை வெட்டிக்கு நீ போகலன்ட்டு எங்க அப்பா அம்மா திட்டுறாங்க, நான் உன்னை லவ் பண்ண மாட்டேன் அந்த பொண்ணு பேசலன்றதுக்காக சும்மா பிடிச்சவன் அந்த பொண்ணை தள்ள, அந்த நேரத்துல பீச் நோக்கி வந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் உள்ள விழுந்து அந்த பொண்ணு ஸ்பாட் அவுட்டு.
ம். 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 ஆமாம், அந்த இன்சிடென்ட்.
அந்த பொண்ணோட அம்மாவும் எஸ்ஐ, இவன் இந்த பையனோட அப்பாவும் ரிட்டையர்டு எஸ்ஐ, ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஷன்ல இருந்தவங்க.
ம். ஆமாம். ம்.
அப்படி நீங்க பார்க்கும் பொழுது அப்போ அந்த லவ்னால இந்த ஆத்திரம் எப்படி வருது?
ம்.
அதாவது சிந்திக்க இது இல்லை, பொறுமை கிடையாது அங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்ப இருக்கிற லவ்வர்ஸ் கிட்ட சும்மா வந்து இவன் சண்டை போடுறதும் அவன் சண்டை போடுறதும் அதை ஒரு இதுவா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சண்டைகள்ல இருந்து தான் பிரச்சனைகளை ஆரம்பம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், விட்டு கொடுத்து போகணுங்கிற இது இவங்ககிட்ட யாருக்கிட்டுமே இல்லை.
ம்.
இப்ப நிறைய பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாத்தீங்கன்னா இவன் நின்றுகிட்டு இருப்பான், 2 நாள் அதை பார்க்க வரலன்னா அங்கேயே கத்துவான், உன்னை பார்க்கலாம் 2 நாளா நின்று ஏண்டி வரல நீ?
ம்.
அப்ப பேரண்ட்ஸ்க்கு இல்லாத அக்கறை உனக்கு இருக்கா?
உன்னோட இந்த மாதிரி பார்க்கலாமா சார்?
எப்படி
நமக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வேற மாதிரி கண்டப்படுதுன்னு பார்க்கலாமா?
அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து கேப் இருக்குன்ற பார்வையில பார்க்க கூடாது.
சரி.
நான் சொல்றது வந்து லவ்வை வந்து
இல்லை சார், இப்போது எல்லாமே இந்த ஃபோனு, டிஜிட்டல் மீடியான்னு வந்துடுச்சு, சோஷியல் மீடியான்னு வந்துடுச்சு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராமு, அப்புறம் அடுத்து இப்போ ஏஐன்னு கூட வந்துடுச்சு. இவ்வளோ அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும்போது அந்த காதல் கூட பரிணாம வளர்ச்சியாக மாறி இருக்கலாம் இல்லையா? அதனால கூட இந்த மாதிரி வந்துருக்கலாம் இல்லையா? ஏன்னா சார், நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கூடிய டாப்பிக்கே வேற. ஆனால் நீங்கள் வந்து அந்த காதல் லவ்ன்ற விஷயத்தை வந்ததுனால தான் இந்த கேள்வி உங்கள் மேலே வைக்கிறோம்.
அது கரெக்டு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்னைக்கு இருந்த லவ்வர்ஸ்னா லவ்வர்ஸ் டே அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒன்லி ஒன் ரோஸ் கொடுத்துட்டு ஜென்டலா ஹாப்பி லவ்வர்ஸ் டேன்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க.
உண்மை. ம்.
ஆனா இன்னைக்கு அப்படி ஏதாவது நடக்குதா?
ம்.
தேட்டர் ஃபுல்லாக லவ்வர்ஸு, பீச்சு ஃபுல்லாக லவ்வர்ஸு.
அது சார் பசங்க போட்டோமே சார், இதில் என்ன சார் இருக்கு?
இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜி இல்லை, அதில் இதில் என்ன இருக்குன்றதை நீங்கள் அதை தான் சிந்திக்கணும். புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து அவங்க வந்து வந்து சில சின்சியாரிட்டியோட ஒழுங்கா நல்லா இதுவாக இருக்கிற லவர்ஸ் எத்தனையோ இருக்கு
எல்லாரும் அப்படி இருக்கணும். நம்ம கடவுளை வேண்டிக்க வேண்டியதுதான். அந்தந்த பெற்றோர்கள் தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டியது. அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே திணிக்க கூடாது இல்லை பிள்ளைங்க கிட்ட.
சார். அதுக்குன்ட்டு இருங்க, அதுக்குன்ட்டு ஒரு அளவு தான் இருக்கு. அதுக்கு சட்டம் வந்து அவங்களுக்கு துணையா இருக்கு அப்படின்றதுக்காக அவங்க வந்து they are getting the most encouragement.
ம்
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா என்ன, ஒரு இடத்துல போய் இதை நான் சொல்லக்கூடாது மீடியாவில் இருந்தாலும் சொல்றேன், பப்ளிக்காக பீச்சில் உட்காந்துக்கிட்டு கட்டி பிடிச்சிருக்கோம் ஒரு போலீஸ்காரர் இது என்ன பீச்சா இல்லை வேற ஏதாவதா அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
உன் வேலையை பார்த்துன்னு போடாங்கிறான்.
அது தவறு, அது தவறு.
அப்போ அந்த இடத்துக்கு நீ ஏன் இடம் கொடுக்குற? நான் கேட்குறது போய் உனக்கு வந்து எல்லா வித பவரும் கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கு. ஜாதி விட்டு நீ ஜாதி கன்வெர்ட் ஆனாலும் கன்வெர்ட் ஆகாமல் நீ கல்யாணம் பண்ணாலும் உனக்கு பாதுகாப்பு போலீஸில் கொடுக்குறாங்க.
உண்மை
ரிஜிஸ்டர் மேரேஜ் அங்கேயே பண்ணி வைக்கிறாங்க.
உண்மை.
நீ லவ் பண்ணுறதுக்கு எந்த வித தடையும் கிடையாது. நீ பார்க்கு போனாலும் சரி, பீச் போனால் எங்கே போனாலும் உன்னை கேட்கறதுக்கு இது கிடையாது, தடுக்கக்கூடாதுன்னு தான் ஆர்டரு. ஆனால் பப்ளிக்ல நீ அப்படி ஒரு டிசிப்ளின் இல்லாமல் நீ நடந்துக்கிட்டனா அது வந்து மற்றவங்களை பாதிக்குமோ பாதிக்காது.
தொடர்ச்சியா வந்து சமூக நோக்கத்தோடு இல்லாமல் ஏன் திடீரென அரசியல் விமர்சகராக மாறுகிறேன் என்ற கேள்விக்கு இன்னும் பதில் வரவில்லை.
அரசியல் விமர்சகர் அப்படின்றதுக்கு காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் காமராஜருக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேர் தான் மாறி மாறி ஆண்டு இருக்காங்க.
ம்
இந்த மாறி மாறி ஆண்டதில் இவங்க என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காங்க?
ம்.
ஏதாவது பண்ணியிருக்காங்களா? கிடையாது. இலவச வேலை வாய்ப்பு
சார், இவங்க அதாவது நம்ம எல்லா விஷயமும் பொத்தம் பொதுவாக சொல்லிட முடியாது. இன்னைக்கு திமுகன்ற கட்சி இல்லைன்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் முக்கியமாக இவ்வளோ பிரிட்ஜஸ் வந்திருக்காது. ஒன்று, நிறைய அணைகள் இந்த கட்சியை காமராஜர் கட்டினவர் தான். இல்லை, காமராஜர் ஈடு யாரும் கிடையாது சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதுக்கு ஈடுன்னு சொல்கிறத விட ஓரளவுக்காவது நிறைய விஷயங்களை வந்து எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஜெயலலிதா அம்மா அவர்களும் சரி, கலைஞர் ஐயா அவர்களும் சரி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. காமராஜருக்கு ஈடு காமராஜர் மட்டும்தான். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஒரு படியாக இருந்து உள்ளார்களே தவிர பொத்தம் பொதுவாக எதுவுமே செய்யலைன்னு சொல்லி எடுத்துக்க முடியாது இல்லையா?
மொத்தமாக இவங்க செய்யலைன்னு நான் சொன்னது வந்து இந்த பிரிட்ஜு கட்டுறதோ ரோடு போடுறதோ பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதோ நான் அதை சொல்லலை.
ம்.
There is no good education இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்.
சமச்சீர் கல்வின்ற ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தார் சார்.
ஆஹா, அந்த சமச்சீர் கல்வியில தான் எல்லாம் குட்டி சவரா நாசமாக போச்சு.
என்ன நாசமா போச்சுன்றீங்க?
அதாவது அஞ்சாவதுல எடுக்க வேண்டிய மேக்ஸ் 10வதுல இருக்கு. அதுல புக்ஸை வாங்கி பாருங்க நீங்க.
ம்.
சார், தம்பிதுரைன்னு ஒருத்தர் தெரியும்ல, ஏடிஎம்கேல.
தெரியும் சார்.
அவர் வந்து ஜெயலலிதா பீரியட்ல ஒருத்தர் கல்வி அமைச்சராக இருந்தார்.
ஆமாங்க.
இந்த எக்ஸாம்பிள் வந்து பேப்பரில் போட்டிருந்தது. இந்த நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அப்போ வந்து அந்த 9வது ஒரு படிக்கிற ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு ஒரு தம்பிதுரை ஒரு கேள்வி கேட்குறாரு.
கேளுங்க.
காலையில் வாத்தியாரை பார்த்தா என்னப்பா விஷ் பண்ணுவானா, குட் மார்னிங்ன்றான். மத்தியானம் என்னடா விஷ் பண்ணுவானா, அதுக்கும் குட் மார்னிங்ன்றான். சாயந்தரம் என்னடா விஷ் பண்ணுவானா, அதுக்கும் குட் மார்னிங்ன்றான். அப்போ நீ 10th நல்லாவே பாஸ் பண்ணிட்டு போய் உக்காருன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் யார் டீச்சர்னு கேட்குறாரு.
ம்.
அப்போ ஹெட்மாஸ்டர் வந்து நிற்கிறார், நான் தான் சார் அப்படின்னு. என்ன சார் இது good morning good afternoon good evening சொல்ல தெரில இவனுக்கு, இவன் எப்படி சார் 10th public pass பண்ண போகிறான் அப்படின்னா, அதுக்கு அவர் ஒரு வேர்டு கொடுத்துருக்காரு பாருங்க. என்ன வேர்டு சொல்லியிருக்காருன்னா, sir these are all general knowledge questions, we are not responsible for that. எப்படி இருக்கு?
ஒரு ஆசிரியர் சொன்ன கொஸ்டின் பதிலா இது.
அது ஒரு school headmaster, he is a headmaster, he is the principal, he is telling that word. These are all general knowledge questions, we are not responsible for that. அப்போ தம்பிதுரை ஒரு கேள்வி கேட்கிறார். He is a well graduate, done MA MPhil PhD.
உடனே டிஸ்மிஸ் பண்ணிருக்கணுமே sir.
இல்லை இல்லை, அவர் ஒரு கேள்வியை கேட்டது செருப்பால் அடிச்ச மாதிரி. எடுத்த உடனே 1 2 3லேருந்து தானே சார் 99 100ன்னு போவீங்க. எடுத்த உடனே நீங்கள் 99 100லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 1 1 2 3 அவனுக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னு கேட்டுட்டு இன்னொரு கேள்வி கேட்குறாரு.
வெரி குட், வெரி குட்.
உங்களுக்கு எத்தனை பசங்க அப்படி? ஒரு பையன் பொண்ணு, எத்தனை படிக்கிறாங்க? 10th +2 அப்படி. அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு. அவங்க எங்கே படிக்கல சார் அப்படி. ஏன் எங்கே அப்படி? ப்ரைவேட்டில் படிக்கிறாங்க.
உண்மை.
அப்போ என்ன சொல்றாரு தம்பிரா, ஷாபாஷ், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் உன் பிள்ளைகளை கொண்டு போய் நீயே பிரைவேட்ல சேர்க்கிறேன்னா அப்போ நீ எடுக்கிற பாடத்து மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம்.
குவாலிட்டி ஆஃப் education.
அப்போ வருஷத்துக்கு 40 கோடி ரூபாய் செலவு பண்ற கவர்மெண்ட் நாங்கெல்லாம் இழுசவாயங்களான்னு கேட்கிறாரு அவர்.
ஸோ எஜுகேஷன் சிஸ்டமே டோட்டலாக தவறுன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, இப்ப கூட புதிய கல்வி முறை கொண்டு வராங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல.
ஆமாம் சார்.
இதை எதிர்க்கிறது எந்த கவர்மெண்ட்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒண்டி தான்
சார், தமிழ்நாடு கவர்மெண்ட் இதே இல்லம் தேடி கல்வின்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. உண்மையில் அது நல்லா தானே சார் நடந்துட்டு இருக்கு இன்னி வரைக்கும்.
சரி. இன்னி வரைக்கும் நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனையும் வந்து இப்போ இன்ட்ரெஸ்டே படிப்பு மேல முக்கால்வாசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போயிடுச்சுன்னு நான் சொல்றேன்.
ம்.
Just for time passing, they are going to the schools and colleges just for time passing, not for the studies. ஒரு 10-15% தான் நீங்க எடுத்துக்கலாம். சின்சியராக அவன் படிக்க போறான்னு
நீங்கள் பொத்தம் பொதுவாக எல்லாரும் இப்படி ப்ளேம் பண்ண முடியாது இல்லைங்களா?
ப்ளேம் பண்ணுவேன் சார், உண்மை அதுதான் சார். ஒண்ணுமே வேண்டாம், இங்கே பக்கத்துலேயே குன்றத்தூர் இருக்கு.
ம்.
சாயந்தரம் 4:30 மணிக்கு ஸ்கூல் விடுவாங்க, 4 to 4:30க்குள்ளே விட்டுருவாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் பாருங்க, அங்கே இருக்கிற 8th 9th 7th படிக்கிற பையன்லாம் பஸ் ஸ்டாண்டு உள்ள எத்தனை மணி வரைக்கும் இருக்கான்னு போய் பாருங்க. அப் டு ஈவினிங் 7:30 அது வரைக்கும் அவனுக்கு என்ன வேலை அங்கே?
தவறு, தவறு தான். 1 ஹவர்னா கூட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக டைம் பாஸ் பண்ணுறேன்னு சொல்லலாம். 4:30 to 7:30 3 மணி நேரம் பண்ணும்போது
இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுது, நீங்க சொல்றீங்கல்ல, கல்வியை வந்து கவர்மெண்ட் தருது, இவ்வளோ இது எல்லாருக்கும் கல்வின்னு இது பண்றாங்க. அப்ப இதை செய்யற இந்த கவர்மெண்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் மேல ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஏன் போட மாட்டேங்குது? இப்போ ஒரு வாத்தியார்ன்றது யாரு? மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வத்தையே நம்ம சொல்றோம்.
உண்மை.
தெய்வத்துக்கு முன்னாடி குருவை தான் சொல்றோம். அப்பேற்பட்ட குருவையே நீ அடிக்காத, திட்டாத அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டே ஆர்டர் போடுதுன்னா அப்ப அவன் எப்படி அதை அந்த குருவை எப்படி மதிப்பு கொடுப்பான், எப்படி அவன் நடத்துவான்?
ம். ஐயா, நீங்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் நம்ம படிக்கிற காலத்தில் வந்து வாத்தியார் கையில் அந்த முக்கியமாக மார்க் ஷீட்டு இல்லை மார்க் ஷீட் அது நம்ம எக்ஸாம் எழுத பேப்பர் கொண்டு வரும்போது அந்த குச்சோட வருவார். அந்த குச்சோட அங்கே வர்றது பார்க்கும்போது நம்மளால உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கும்.
பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
யாருக்கு இனி அடி வாங்க போகிறோமோ.
ம்
நம்ம என்னதான் பாஸ் மார்க் எடுத்திருந்தாலும் ஆவரேஜ் மார்க் எடுத்தாலும் அடின்றது கன்ஃபார்ம்.
ஆமா
ஏன்னா 50 60 மேலே எடுத்தால் நம்மளை விட்டுடுவாங்க.
ஆமா, கீழே அடிந்து கன்ஃபார்ம்.
50 35லேருந்து 50 எடுத்தால் கூட அடின்றது கன்ஃபார்ம். ஸோ அந்த ஒரு ஒரு உண்மையாக சொன்னால் அந்த வயிற்றுக்குள்ளே அது ஓடும் பாருங்க, அந்த மாதிரி இது இருக்கும். நல்லது. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து மாணவர்களோட இளைஞர்களோட தொடர்பில் இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது.
இந்த நீட்டை பற்றி ரகசியம் உங்களுக்காவது ஏதாவது தெரிஞ்சுதா? ஏன்னா நீட் நாராயணன் வந்து நீட் நாராயணனுக்காவது தெரிஞ்சுதா ரகசியம்?
யாரு இப்போ ஒரு பெரியவர் ஒருத்தர் பேசினாரு, நாங்கள் வந்தால் நீட்டுக்கு சூட்சமும் தெரியும், நீட்டை ஒழித்து விடுவோம், கைரேகை உன் கையெழுத்து இயக்கம் நடத்த போறான் தாட்டு போட்டுன்னாரு.
அதுதான் கேட்குறேன்.
அவர் தானே சொல்றீங்க, செஞ்சிருவார் அவர். நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே சார், போன தேர்தல் வாக்குறுதி அவங்க கொடுக்கும் போதே சொன்னேன், நீட்டை வந்து இவங்க இல்லை, இவங்க அப்பா, இவங்க அப்பா இல்லை, ஸ்டாலின் இல்லை, ஸ்டாலினோட அப்பா கருணாநிதி இல்லை, கருணாநிதியோட அப்பா முத்து வேளாளர் இல்லை, யார் வந்தாலும் இனிமேல் நீட்டை எடுக்க முடியாது. இவங்களோட கான்செப்ட் என்னன்னா அந்த நீட்டை வச்சு they are doing the politics.
அரசியல் செய்யணும்.
புரியுதுங்களா? அதாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக செத்துருப்பான், அதை கூட பத்திரிகை மீடியா எல்லாமே இவங்ககிட்ட தான் இருக்கு பாதி. உடனே அதில் கொடுத்து அவன் நீட் எக்ஸாம் எழுத பயந்து செத்துட்டான்னு போட சொல்றது. அதுக்காக தான் நான் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். முதல் முதல்ல செத்த செந்தரை மாணவி அனிதா
அனிதா
+2ல 89%.
ம்
அந்த 89% எடுத்த மாணவியால் நீட் எழுதி பாஸ் பண்ண முடியலை, ஃபெயில் ஆகி அதை தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு இவ்வளவு தூரம் பேசுற நீ, பிரைவேட் ஸ்கூல்ல சிபிஎஸ்சி சிலபஸில் படிக்கிற ஒரு 60% எடுக்கிற ஸ்டூடெண்ட் கூட நீட்டை எழுதி பாஸ் பண்ணிட்டு ஈஸியாக உள்ள போறான்.
ம் ம்
அப்ப இந்த கல்வியை வச்சுக்கிட்டு நீ எப்படி தரமான கல்வி நீ சொல்ற?
லாஜிக், கரெக்டான லாஜிக் சார்.
இல்லை இந்த கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற சர்வன்ஸோ இல்லை அரசியல்வாதி பிள்ளைகளோ யாரா இருந்தாலும் கவர்மெண்ட்ல தான் சேர்க்கணும்னு ஒரு ஜீவோ போட முடியுமா அப்படின்னு கேட்டேன். இதுக்கு பதில் வரல. கேட்டா அவங்கவங்க இஷ்டம். அப்போ உங்களுக்கு ஓட்டு போடுற முதலாளிகள் மக்கள். அப்ப மக்களோட விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டியது உன்னுடைய வேலையா, இல்ல உங்க இஷ்டத்துக்கு நீங்க செய்யறது முறையா?
நியாயம்.
இப்ப புதிய கல்வி முறை கூட வருது, எதுக்காக இங்க எதிர்க்கிறாங்க? அதுல இந்தி இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக. நான் ஆரம்பத்திலே அதை சொல்லிட்டேன், இவங்க நடத்துற அத்தனை ஸ்கூல்லையும் இந்தி இருக்கு. அப்ப சம்பாதிக்கிறதுக்குன்னா உங்களுக்கு இந்தி வேணும். அதே ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடாதுன்றதுக்கு அன்னைக்கு இந்தி திணிப்பு போராட்டம்னு சொல்லி முதல் முதல்ல பண்ணவரே உங்க அப்பா தான், கலைஞர் தான். அப்போ ஒருத்தன் கேட்கறான், உங்க பேரை தயாநிதி மாறனை ஒண்டி எம்பி ஆக்கியிருக்கீங்களா எதுக்காகன்னு. வாய் கூசாம இந்த வார்த்தையை கலைஞர் அவர்கள் சொல்றாரு. என்ன தெரியுமா?
அவருக்கு ஹிந்தி தெரியும்.
அவருக்கு நன்றாக ஹிந்தி பேச தெரியும், அதனால அவர் எம்பி ஆனார். அப்ப என்ன அர்த்தம்? உன் குடும்பத்துல இருக்கிறவன் மொத்தம் எம்பி ஆகி டெல்லிக்கெல்லாம் போகணும், இங்க இருக்கிறவன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே குண்டு சட்டியில குதிரை ஓட்டணும், உங்க பேச்சை கேட்டுட்டு இருக்கணும். இதானே உங்க கான்செப்ட். சார் நான் என்ன கேட்கிறேன், இங்கிலீஷை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வச்சிருக்கல, இங்கிலீஷ் யாரோட மொழி?
அந்நியரோட மொழி.
வெள்ளைக்காரன் அவனே ஓடி போயிட்டான் சுதந்திரத்தை கொடுத்துட்டு, அந்த மொழியை வச்சுட்டு செகண்ட் லாங்குவேஜா வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கல.
அந்நியரோட மொழி.
நம்ம தேசத்துல பேசப்படுற மொழிகள்ல ஒண்ணு ஹிந்தி, அதை ஏன் வேணாம்னு நீ சொல்ற? என்ன காரணம்?
சார் ஹிந்தி வேணான்னு சொல்ல, ஹிந்தி திணிப்பு தான் வேணான்றாங்க சார்.
அதை தான் நான் சொல்றேன். திணிப்புனா என்ன அர்த்தம்? இப்ப இந்த ஊர் பேர் ஆலப்பாக்கம்னா அந்த ஹிந்தியில தான் அந்த போர்டு இருக்கணும்னு தான் திணிக்கிறதுன்னு அர்த்தம்.
ஃபோர்ஸ் பண்ண இப்போ. ஆமாம் சார், அந்த திணிப்பு தான் வேணான்றாங்க இவங்க.
அவங்க அப்படி சொல்லலையே, ஒரு லாங்குவேஜா வச்சுக்கன்னு தானே சொல்றாங்க.
ம்.
அதுவும் தேர்ட் லாங்குவேஜ் தானே.
இல்லை சார், Correct sir. இவங்க வந்து அதாவது எந்த இடத்துல திணிப்பு வந்துடக்கூடாது மட்டும் தான் திராவிட கட்சிகள் சொல்லுதே தவிர
அதுக்காக அவங்க சொல்லலை திணிக்காதுன்னு. நல்லா திங்க் பண்ணி பாருங்க, நான் சொல்றேன் அதுக்கு ஐடியா. இப்ப இந்தியா வந்து இவங்க படிக்க விடக்கூடாதுன்றது அவங்களோட எய்ம். இப்ப நான் ஹிந்தி படிச்சுட்டு உங்களை படிக்காதன்னு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? பாரா இவன் வந்து ஹிந்தி படிச்சு நம்மளை படிக்க விடாம படிக்க கூடாதுன்னு சொல்றான் பாரு,
அதிகார திமுறா இருக்குமோ என்ற தோணல் எனக்கு ஏற்படும். உண்மை உண்மை.
ஏற்படும். அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அதுல நம்ம கெட்ட பேர் அப்படி சொன்னா நமக்கு தான் அது ரிட்டர்ன் ஆகுன்றதுக்கு பதிலா அவன் மைண்டை வந்து டைவர்ட் பண்றதுக்கு அவசரம் they are approaching the central government.
Okay.
அதாவது திணிக்கிறாங்கன்ற பேர்ல அவனோட மைண்டை டைவர்ட் பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, புரியுறதுங்களா?
ம். நன்றி ஐயா.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஹிந்தி வந்து மூணாவது லைன் கேரளாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மலையாளம் அவங்களுடைய தாய்மொழி.
ஐயா
இப்போ பினராயி விஜயன் தான் the second time of chief minister for Kerala. அவனுடைய இந்த தடவை வந்தவொடனே ஃபர்ஸ்ட் ஜிஓவே அதுதான். 6th to +2 இந்த government school you want compulsory read Hindi. அப்போ அதுக்காக அங்கே மக்கள் வந்து இந்த ஜிஓ போட்டதுனால போராட்டம் பண்றாங்களா ஹிந்தியை திணிக்காதன்ட்டு? இல்லை இவங்க சொல்லிட்டு இருக்கானா பினராயி விஜயன்?
இல்லை,
இல்லையே. ஆனா இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுக்காரன் எதுக்கு டிஎம்கே திராவிட மாடல் கூட சேர்ந்துக்கிட்டு கூவிக்கிட்டு இருக்கான் கேட்கிறேன். அப்போ மாணவர்கள் முன்னேறி வெளியே இந்த மாநிலத்தை விட்டு வெளியில போகக்கூடாதுன்ற ஒரே மைண்ட் செட்டப்ல தான் இந்த பொலிட்டீஷியன்ஸ் இருக்கான். அவன் 4 இடத்துக்கு போயிட்டானே இவனுக்கு கொடி பிடிக்க ஆள் இருக்காது, மேடை போடுறதுக்கு ஆள் இருக்காது, வாழ்க ஒழிக சொல்றதுக்கு ஆள் இருக்காது, கைத்தடி வேலை பார்க்கறதுக்கு ஆள் இருக்காது,
இவ்வளோ பேர் சொல்றது கட்சி வேலை செய்ய ஆள் இருக்காதுன்னு சொல்லிட்டு போயிடுங்களேன்.
ஆள் இருக்காது. பொதுவா இதை வந்து விரிவா சொல்லணும், அப்பதானே இவங்களுக்கும் தெரியும்.
அப்படி சொல்லிடுங்க. ஓ சரி சரி சரி.
ஏன் சார் கொடி கட்டுறதுக்கோ ஒரு மேடை போடுறதுக்கோ ஒரு மைக் செட் பண்றதுக்கோ ஒரு சேரெல்லாம் போடுறதுக்கோ இவங்க பிள்ளைங்க யாராவது வராங்களா சார்?
வரமாட்டான் சார்.
ஆனா அவங்க அப்பா பதவி கொண்டு புள்ள வந்துடுறான். இது எந்த விதத்துல நியாயம் கேட்கறேன்.
நியாயம்.
என் பிள்ளையும் சேர் போடுவான், என் பிள்ளையும் மேடை போடுவான், கூட நிற்பான் அப்படின்னு சொல்றானா?
கிடையாது.
ஏன்? இது என்ன கவர்மெண்ட் உத்தியோகமா?
கட்சின்றது சொத்து சார்.
அந்த கவர்மெண்ட் உத்தியோகத்துல கூட அப்பா வேலையை பிள்ளை கொடுக்க மாட்டேங்கிறிய. ஆனா அரசியல் பதவின்றதை ஒரு சொத்தா வச்சுக்கிறீங்க.
உண்மை
உங்க புள்ள, அதுக்கப்புறம் அவன் புள்ள, அதுக்கப்புறம் அவன் புள்ள, இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மந்திரியிலேருந்து இதே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உழைக்கிறவன் மாடாட்டம் உழைச்சிக்கிட்டு அந்த 2000 ரூபா 1500 ரூபா நீங்க போடுற எலும்பு துண்டை வாங்கிட்டு போற கேஸாக தான் மக்களை நீங்க பாக்குறீங்க. இதுதான் திராவிட மாடலின் கொள்கை. இதை எந்த காரணத்தை கொண்டு கலைச்சிடக்கூடாது. அவன் உருப்பிட்டுட்டான்னா சிந்திக்க ஆரம்பிச்சிருவான். நாலு இதை படிச்சுட்டான்னா சிந்திக்க ஆரம்பிச்சான்னா நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான்.
ஐயா. இப்போ இன்னொரு விஷயம் தோணுது எனக்கு திடீர்னு. இப்போ நீங்கள் ஒரு சமூக ஆர்வலராக வந்து இளைஞர்களுக்கான ஒரு முற்போக்கு சிந்தனைவாதியாக நிறைய கருத்துக்கள் கொடுத்ததால திடீர்னு வந்து ஒரு பாஜக சாதகமான ஆளாக வந்து மாறிட்டு இருக்கீங்கன்ற ஒரு கருத்து பரவியலாக வந்துட்டு இருக்கேன். அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து நான் வந்து இப்போ பேசின ஐட்டம் வந்து பிஜேபி வந்து நிறைவேற்றிந்து நீட்டை பற்றி. அதனால் வந்து நீட்டுக்கு நான் பிஜேபிக்கு சப்போர்ட்டுன்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நீட்டை பற்றி நான் நீட்டு வேணும்ன்ட்டு ஆதரித்து நான் பேசியிருந்தனால பிஜேபி சப்போர்ட்டுன்னு இவங்க எப்படி சொல்லலாம்? அப்போ நீட்டை யார் கொண்டு வந்தது?
இதே காங்கிரஸ் கட்சி தான்,
காங்கிரஸ். வாதாடின வக்கீல் யார்?
நளினி சிதம்பரம் அவர்கள்.
அப்போ அவங்களுக்கு தான் சப்போர்ட்டுன்னு அர்த்தம். பிஜேபிக்கு ஏன் நான் சப்போர்ட்டுன்னு அர்த்தம் தானே?
நன்றி ஐயா. நீட் அரசியல் நீண்டு கொண்டே இருக்கிறது.
ஓகே, அடுத்த இதில் சந்திப்போம்.
தங்களின் வருகைக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி. இவர் வைக்கக்கூடிய கேள்வியானாலும் சரி பதிலானாலும் சரி நியாயமாக இருப்பது போல் தோன்றுகிறது. இது தங்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறோம். அதே சேம் டைம் அரசு இயந்திரமும் அரசியல் இயந்திரமும் இவர் கருத்தை கொஞ்சம் உள்வாங்கினால் நன்றாக இருக்கும் என்பது தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.